Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். மனிதர்களால் உபத்திரவங்களை அனுபவிக்கும் போது அந்த உபத்திரவத்தின் மத்தியில் நீங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு தேவனுடைய நியமங்களின்படி நீங்கள் நடந்து கொள்வீர்கள் என்றால் அது உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும். 119வது சங்கீதம் 87வது வசனத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது: அவர்கள் பூ உலகினின்று என் வாழ்வை ஏறக்குறைய அழித்து விட்டனர், நானோ உம் நியமங்களை கைவிடவில்லை. அதாவது எவ்வளவுதான் மனுஷர்கள் எனக்கு கண்ணிகளை வைத்தாலும் வேதனைகளை பெருக்கினாலும் நான் ஏகதேசம் நிலைகுலைந்து போனாலும் கூட உம்முடைய நியமங்களை நான் கைவிடவில்லை என்று சொல்லுகிறார். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நான் ரெண்டு சம்பவம் உங்களுக்கு சொல்லுகிறேன். சவுல் தாவீத துரத்துகிறார். தாவீது இஸ்ரவேல் தேசத்தை விட்டே ஓடிவிட்டார். இருந்தாலும் சவுல் அடங்காம அந்நிய தேசத்துக்கு தேடி போய் அழிக்க நினைக்கிறார். அப்படி ஒரு முறை தாவீதை கண்டுபிடிப்பதற்கு முடியாமல் போனபோது அவன் இருந்த இடத்துல கொஞ்சம் இளைப்பாறினான், தூங்கி போனான், உறங்கி போனான். மற்றுள்ள படை வீரர்களும் உறங்கி போனார்கள். அந்த இடத்துக்கு தாவீது கடந்து போகிறார் தன் வேலையாட்களோடு கூட. வேலையாட்கள் சொல்லுகிறார்கள், இவனால தான் நம்ம இஸ்ரவேல் தேசத்தை விட்டு அந்நிய தேசங்கள்ல பரதேசிய போல அலைந்து திரிகிறோம். நீர் ஒரு வார்த்தை சொன்னால் நான் ஈட்டியால ஒரே குத்தா இவனை குத்தி கொலை செய்து விடுவேன் என்று சொல்லுகிறார். ஆனால் தாவீது என்ன சொல்லுகிறார் என்றால், அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், அவர் மேல நம்ம கை வைக்கவே கூடாது. ஆகவே ஆண்டவர் என்றைக்காவது அவர் ஜீவனை எடுத்தால் எடுத்துக்கொள்ளட்டும், அல்லது யுத்தத்தில் எதிரிகளுக்கு முன்பாய் மாண்டு போனால் மாண்டு போகட்டும், நான் அவரை ஒன்றும் செய்ய கூடாது, நீங்களும் ஒன்றும் செய்யக்கூடாது என்று சொன்னார். இதுதான் பிரியமானவர்களை, தன்னை அழிக்க நினைத்த மனுஷனை தப்பித்து போகும்படி விடுவதற்கு காரணமே அவனுக்குள்ள தெய்வ பயம் இருக்கு, அவனுக்குள்ள இறை வார்த்தைகள் இருக்கிறது. நான் ஒருவரால் பாதிக்கப்படுகிறேன் என்பதினாலே என்னால இன்னொருவர் பாதிக்கப்பட வேண்டும் என்று அல்ல. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், பழி வாங்காதே, பழி வாங்குவதை என்னிடத்தில் விட்டுவிடு, நான் பழி தீர்ப்பேன், நீங்க அமைதியாத்தான் இருக்கணும். இதுதான் ஆண்டவர் நமக்கு சொல்லி தருகிற நியமங்கள், கட்டளைகள், அறிவுரைகள். இதை நான் கடைபிடிக்கிறேன் என்பதற்கு அடையாளமே என் கையில சத்துரு ஒப்பு கொடுக்கப்பட்ட போதும் அந்த சத்துரு நிம்மதியாய் போகும்படி நான் விடுகிறேனே, இது நான் கடவுளுக்கு பயந்து கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பதினால் நடக்கிற ஒரு அடையாளம். இரண்டாவது, சொந்த மகன் அப்சலோம் தாவீதை எதிர்த்து அது நிமித்தம் தாவீது ஊரை விட்டு ஓடுகிறார். ஊரை விட்டு ஓடின தாவீதை கொன்றொழித்தாதான் அமைதியான ஆட்சி அமைக்க முடியும் என்று சொல்லி பலரும் அவனுக்கு ஆலோசனை கொடுத்த போது தாவீது ஒளித்திருக்கிற அந்த மலை பிரதேசத்துக்கு படையெடுத்து கொண்டு சொந்த மகன் அப்சலோம் வருகிறான். அந்த இடத்திலும் தாவீது யுத்தத்துக்கு போகக்கூடிய படை வீரர்களை பார்த்து, என்னுடைய மகன் அப்சலோமை மெதுவாக நடத்துங்கள், அதாவது அடிங்க, ஆனா அவன் சாகும் படி அவனை கொன்று போடாதிருங்கள் என்று சொல்லுகிறான். அந்த அப்சலோமால தான் அரண்மனை வாழ்க்கையை இழந்து அந்நிய தேசங்கள்ல போய் குடியிருக்கிற தாவீது தன்னை அழிக்க வந்தவனை அழித்து விடாதபடிக்கு அவனுக்கு பாதுகாப்பு அளிக்கும்படி தன்னுடைய ஆட்களுக்கு அவர் அறிவுரை வழங்குகிறார். காரணம், தான் அழிந்தாலும் கூட, தன்னுடைய நன்மைகள் நஷ்டப்பட்டாலும் கூட, தன்னுடைய பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் மனுஷர் விளைவித்தாலும் கூட, தாவீது அதற்கு பதில் செய்யாம மௌனமாக கடந்து போகிறார். அல்லது கர்த்தருடைய கட்டளைகளின்படி நடக்க வேண்டும் என்பதற்காக பொறுத்து கொண்டு சகித்து கொண்டு தன் வாழ்க்கையில தன்னுடைய மேலே இருக்கிற வேதனைகள் மத்தியிலையும் அவர் உண்மையாய் கடவுளுக்கென்று வாழ்ந்தார். அதனால தான் சவுலை வீழ்த்தி தாவீத ராஜாவாக்கினார். சொந்த மகன் அப்சலோமை வீழ்த்தி தாவீதை மறுபடியும் ராஜாவாக்கினார். நீங்கள் எந்த இடத்துல எந்த மனுஷனால உபத்திரவப்படுத்தப்பட்டாலும் கூட, அநியாயமாய் பழி சுமத்தப்பட்டாலும் கூட, நீங்கள் வாய் தவறி பல வார்த்தைகளை பேசி நீங்கள் அந்த இடத்துல பிரியமானவர்களே, தேவனுடைய கட்டளைகளை மீறுகிறவர்களாய் மாறாதபடிக்கு அந்த இடத்துல மௌனம் காத்து கர்த்தருடைய கட்டளைகளின்படி நான் கடவுளுக்கு பயந்து வாழ்கிறதுனால இந்த இடத்துல அமைதியாய் போகிறேன் என்பதையும் உங்கள் நடவடிக்கைகளிலே மற்றவர்கள் கண்டுபிடிக்கும்படி உங்களை ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிறவர்கள் யாரால பாதிப்புக்குள்ளானாலும் கூட இந்த சங்கீத புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற வசனத்தின்படி நாங்கள் நியமங்களின்படி நடக்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தேவனுடைய வசனங்களின்படி வாழ அந்த ஒரு வாஞ்சை உண்டாகவும், யாரால பாதிப்பு உண்டானாலும் அவர்களை மன்னிக்கவும் அவர்களை ஏற்றுக்கொள்ளவும் அவர்களை பொறுத்து கொள்ளவும் கர்த்தர் கிருபை பாராட்டும். நீர் அப்படி செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. சமாதானம்.